திருப்பூர் மாவட்டம் தென்னம்பாளையம் பகுதியில் விற்பனை செய்யப்பட்ட 330 கிலோ சீன பூண்டுகளை உணவு பாதுகாப்பு துறையினர் பறிமுதல் செய்தனர். திருப்பூர் தென்னம்பாளையம் பகுதியில் உள்ள தினசரி சந்தை மற்றும் வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு மொத்தமாக விற்பனை செய்யக்கூடிய மண்டிகள் செயல்பட்டு வருகிறது. அங்கு ஊட்டி, இமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பூண்டு விற்பனைக்காக கொண்டு வரப்படுகிறது. தற்பொழுது பெய்து வரும் கனமழை காரணமாக பூண்டு விளைச்சல் பாதிக்கப்பட்டு வரத்து குறைந்துள்ளது. இதனால் விலை அதிகரித்துள்ள நிலையில் இந்த சூழலை பயன்படுத்தி வியாபாரிகள் தமிழகத்தில் தடை செய்யப்பட்டுள்ள சீன பூண்டுகளை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளனர். தமிழகம் முழுவதும் உள்ள மார்க்கெட்டுகளில் உணவு பாதுகாப்பு துறையினர் சீன பூண்டுகள் விற்பனை உள்ளதா என்பது குறித்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் தென்னம்பாளையம் மார்க்கெட்டில் சோதனை மேற்கொண்டதில் உணவு பாதுகாப்பு துறையினர் கடை ஒன்றில் 22 மூட்டைகளில் வைக்கப்பட்டிருந்த 330 கிலோ சீன பூண்டுகளை பறிமுதல் செய்தனர். அதிக நாட்கள் கெட்டுப்போகாமல் இருக்க பல்வேறு ரசாயனங்கள் சேர்க்கப்படுவதால் உடலுக்கு உபாதை ஏற்படக்கூடிய வகையிலான இந்த பூண்டுகளை வியாபாரிகள் விற்பனை செய்யக்கூடாது என உணவு பாதுகாப்பு துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.